புத்தன் காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக தோழா ஏழைகள் நமக்காக கங்கை அமுனை காவிரி வைகை ஓடுவதற்காக நாளும் உழைத்து தாகம் எடுத்த தோழர்கள் நமக்காக கேள்வி குறிப்போல் முதுகு அலைந்து உழைப்பது கேள்வி குறிப்போல் முதுகு அலைந்து உழைப்பது மானம் ஒன்றே பெரிதன எண்ணி பிழைக்கு நமக்காக நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண் வந்தபோது துணை ஒன்று உண்டு இருள் வந்தபோது விலக்கொன்று உண்டு எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு உண்மை என்பது என்றும் உள்ளது தெய்வத்தின் மொழியாகும் நன்மை என்பது நாளை வருவது நம்பிக்கை ஒளியாகும் புத்தன் ஏசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை மனம் என்ற கோயில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும் அழுதவர் சிரிப்பதும் சிரிப்பவர் அழுவதும் வழி வந்ததில்லை ஒருவருக்கென்றே உள்ளதை எல்லாம் இறைவனு தந்ததில்லை